ஆடினாலே அம்மன் தான், அம்மன்னாலே நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் தான், மதுரைனாலே நம்ம பீமா ஜுவல்லரி தான். இந்த ஆடிப்பெருக்குக்கு நம்ம பீமா ஜுவல்லரியோட ஆஃபர்ஸில் பர்ச்சேஸ் பண்ண தாங்க வந்திருக்கேன். இந்த ஆடிக்கு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வாங்குகிற ஒவ்வொரு 25,000 ருபீஸ் கோல்டு பர்ச்சேஸுக்கும் ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக தராங்க. இப்போவே உங்களுக்கு பிடிச்ச கோல்டை ஜஸ்ட் ₹500 பெர் கிராமுக்கு புக் பண்ணிக்கோங்க. Diamond per carat up to 15,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ப்ளஸ் கோல்டு காயினும் ஃப்ரீயாக தராங்க. கோல்டு அண்ட் டைமண்டுக்கு ஆஃபர் சொல்லியாச்சு. சில்வருக்கு மட்டும் விட்டுருவாங்களா என்ன? நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற எவ்ரி ஹாஃப் கேஜி சில்வருக்கு கோல்டு காயின் ஃப்ரீயாக தராங்க. பீமாவோட கஸ்டமர் சர்வீஸும் அப்ரோச்சும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் ஹாப்பி. நீங்களும் பீமா வாங்க, ஆடி ஆஃபரில் ஃப்ரீ கிஃப்ட்ஸை அள்ளிட்டு போங்க.